இது திருப்பாவையினுடைய இருபத்தி ஒன்பதாவது பாட்டு. இந்த திருப்பாவை என்கின்ற அற்புதமான பிரபந்தத்தின் நிறைவு பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். இப்போ இந்த இருபத்தொன்பதாவது பாட்டும் முப்பதாவது பாட்டும் சாற்று பாசுரங்கள் என்று சொல்லப்படுகின்ற பாசுரங்கள். எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் மட்டும் கிடையாது, எல்லா மாதத்திலையும் இந்த காலையில் நடக்கக்கூடிய அந்த வழிபாடு, அந்த பூஜைக்கு திருப்பாவை என்றுதான் பெயர். அந்த திருப்பாவை தான் அப்போ அங்கே சாற்றுமுறை ஆகும். திருப்பாவை சாற்றுமுறை அப்படின்னுட்டே சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இது இங்கே மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களிலும் இந்த தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம். திருமலையிலே கூட பார்த்தீங்கன்னா சுப்பிரபாத சேவையை நிறுத்திவிட்டு இந்த திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை தான் இந்த மார்கழி மாதத்திலே ஓதுவார்கள். இப்போ எல்லாரும் ஓதக்கூடிய ஒரு சங்கத்தமிழ் இந்த தமிழ். அப்படிப்பட்ட தமிழை ஆண்டாள் கொடுத்திருக்கிறாள். இதிலே அவ என்ன சொல்லுகின்றாள்? சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து. ஓப்பனிங்லேயே சொல்லிடுறா, சிற்றம் சிறுகாலே, காலே சிறுகாலே, சிற்றம் சிறுகாலே என்று ரொம்ப அருமையான நயத்தை சொல்லுவார்கள். இந்த காலை வேளை என்கிறது வழிபாட்டுக்கே உரியது. இந்த காலை வேளையிலே நாம் நாளை தொடங்குகின்றோம், இறைவனை வணங்கி அந்த நாளை தொடங்குகின்றோம். விடிந்து விட்டது, விடிந்து விட்டதுன்னா நல்ல பொழுது வந்து விட்டதுன்னு அர்த்தம். விடிந்து விட்டது என்றாலே கஷ்டங்கள் நீங்கி விட்டது என்ற அர்த்தம். இவர்களுக்கு எல்லா துன்பங்களும் நீங்கி விட்டது. சிற்றம் சிறுகாலே. பிராதகாலம் என்பது ரொம்ப முக்கியமான காலம். காலை நேரம் என்பது ஒரு செயலை திடமுடன் தொடங்குவதற்கான உன்னதமான நேரம். அப்படிப்பட்ட நேரத்தை கொண்டாடுகிறார்கள். அது சுப முகூர்த்தம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த காலையில விடிய காலையில நீங்கள் நாலு நட்சத்திரமே பார்க்க வேண்டியில்லை. விடிய காலையில யார் ஏந்திருக்கிறார்களோ வெற்றியினுடைய எழுபத்தைந்து சதவீதத்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று பொருள். நம்ம இயற்கையோடு ஒன்றி வாழ்வதை விட்டுவிட்டோம். நம்ம செயற்கைத்தனமா நம்ம ஒரு காலையை உண்டாக்கி கொள்ளலாம். பத்து லைட்டு போட்டுட்டு நள்ளிரவுல கூட நம்ம பகல் என்று சொல்லலாம். ஆனால் அது நிஜ பகல் அல்ல. இறைவன் பகல் என்ற ஒரு நேரத்தை எதுக்காக கொடுத்திருக்கிறான்? ராத்திரி என்கிற நேரத்தை எதுக்காக கொடுத்திருக்கிறான்? விடிய காலை என்கிற நேரத்தை எதுக்காக கொடுத்திருக்கிறான் என்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம இயற்கைக்கு மாறுபட்டு பகலை இரவாக்கி இரவை பகலாக்கி மாற்றுகின்ற பொழுது இயற்கை அதற்கு எதிராகத்தான் வேலை செய்யும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சிக்கல். அந்த சிக்கலைத்தான் இதிலே தீர்த்து வைக்கிறாள். ஒரு பக்கம் வேதாந்தம், ஒரு பக்கம் தத்துவம் இருக்கட்டும். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, உன்னை சேவிப்பதற்காக வந்தோம்.
விடிகாலையில வந்தோம், சின்னஞ்சிறு காலையிலே வந்தோம், எங்களுக்கு விடிந்து விடும் என்கிற நம்பிக்கையிலே வந்தோம். உன்னை பார்த்து உன்னை வணங்கினாலே எங்களுக்கு விடியல் கிடைத்து விட்டது என்று பொருள். அதற்காகத்தான் வந்தோம். உன் தன்னை சேவித்து, எங்க சேவிக்கணும்? உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய். எதற்காக நான் வந்தோம்? இந்த இடத்துலதான் சொல்றா என்ன பொருள் என்பதை இதிலே சொல்லுகின்றார்கள். அதனால இதுக்கு இந்த பிராபியத்தை சொல்லுகின்ற பாட்டு, அதாவது உபேயத்தை சொல்லுகின்ற பாட்டுன்னு அர்த்தம். இப்ப இந்த இருபத்தேழு பாட்டு உபாயம்தான். இந்த உபாயம் என்பது அவனை எப்படி வணங்குவது, அவனுடைய திருவடியை எப்படி போற்றுவது, பாடி பாடி பாடின்னு தொடர்ச்சியாக பாடினார்கள். இப்பதான் ஒரு விஷயத்தை எடுத்து அப்படியே அவர்கள் வெளியில எடுத்து சொல்லுகிறார்கள். போற்றும் பொருள் கேளாய் உன் பொற்றாமரையடியே பொன் தாமரையடி, பொன்மயமான அடி. அந்த திருவடிகிட்ட இந்த பிராட்டி உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து அவனுடைய திருவடியை மென்மையாக வருடி கொண்டிருக்கிறாள். அவன் கருமையான நிறமாக இருந்தாலும் அந்த அடிகள் எப்படி இருக்கின்றன? சிவந்து இருக்கின்றன. உன் பொற்றாமரையடியே, தாமரையடி மென்மையாகவும் இருக்கிறது. உன் பொற்றாமரையடியே பொன் மாதிரி இருக்கிறது. பொன் கிடைப்பதற்கு அரியது பொன். எங்களுக்கு எது ஐஸ்வர்யம், எது விலை மதிப்பானது, எது நீங்காத செல்வம்? உன்னுடைய திருவடி வாரம் தானே. உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய். அப்ப கேட்கிறான், என்ன உங்களுக்கு வேணும் என்கிறான். ஏன்னா ஏற்கனவே அவன் எல்லாத்தையும் தந்துட்டான். ஆனா இவங்க போகாமலே நிக்கிறாங்க. சில பேர் வந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு புதுசா ஒண்ணு சொல்லுவாங்க, அதுதான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கும். ஆனா மேலோட்டமா கேட்கும்போது சில விஷயம் சும்மா அவங்கள பார்த்துட்டு போக வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி காப்பி கீப்பி சாப்பிட்டுட்டு அப்புறமா அப்படின்னுட்டு சொல்லும் போதுதான் அவங்க நிஜமா ஏன் வந்தாங்கிறது தெரியும். அப்பதான் அவங்க வந்து தான் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை சொல்லுவார்கள். அந்த மாதிரி இந்த பெண்கள் ஒரு சகஜமான நிலை வந்த பிறகு அவன் கொடுத்த பொருள்களை எல்லாம் வாங்கி கொண்ட பிறகு இப்ப கேட்கிறா, நாங்க எதுக்காக வந்தோம் தெரியுமா? போற்றும் பொருள்களாய் பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து. பெற்றம், பெற்றம்னா மாடுகள், பசுக்கள். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து. உண்ணுதல்னா எங்களை போற ஜீவாத்மாக்களை பரமாத்மா உண்ணுகின்றாராம். பெற்ற மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல், எங்களுக்கு என்ன வேணுங்கிறதை இப்ப சொல்லிட்டாங்க. குற்றேவல், குறு ஏவல், ஏவிக்கொள்ளவும் கூவிக்கொள்ளவும். கைங்கரியம் கேட்கிறாங்க. இறைவனுடைய திருவுள்ளத்தை அறிந்து கொண்டு, அப்படின்னா சாஸ்திரத்தை அறிந்து கொண்டு சாஸ்திர வழியிலே நடப்பது, இப்படியெல்லாம் நிறைய பொருள்கள் இருக்கு. அந்த சாஸ்திரத்தை பின்பற்றிய முன்னோர்களின் வழியை பிடித்து கொண்டு போற்றும் பொருள்களாய் பெற்றமைத்து உண்ணும் குலத்தில் பிறந்து, எங்கள் குலத்திலே பிறந்து நீ எதற்காக பிறந்திருக்கிறாய்? உன் குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. உன்னுடைய கைங்கரியத்திற்காகத்தான் நான் வந்திருக்கிறோம். ஓ, இதுக்காக தான் வந்தீங்களான்னு கேட்கிறான். அப்புறம் என்ன? அப்புறம் நீ தந்த இந்த பறைக்காகவா நாங்க வந்தோம்? இற்றை பறை கொள்வாய், ஊரார்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்பதற்காக இந்த பறை என்கிற வாத்தியத்தை பெற வந்தோம். இது புற சாதனம். அகசாதனம் என்பது என்ன?
உன்னையே அடைந்து வந்தோம், உன்னையே நினைந்து வந்தோம், உன்னையே வேண்டி வந்தோம், உனக்கு கைங்கரியம் செய்வதையே நோக்கமாக கொண்டு வந்தோம் என்றெல்லாம் பேசுகின்றார்கள். இற்றை பறை கொள்வான். அதை கேட்கிற பாணியே பாருங்க, இந்த பறைக்காகவா இப்படி கஷ்டப்பட்டோம் நாங்க, எதுக்காக நாங்க வந்தோம் தெரியுமா? இற்றை பறை கொள்வான் அன்று, இதுக்காக நாங்க வரல. ஆனா கேட்கும் பொழுது பாடி பறை கொள்வான் தான் சொல்றாங்க. ஆனா இப்போ அப்படியே சொல்லிடுறாங்க, இற்றை பறை கொள்வான் அன்று காண், அன்று காண் கோவிந்தா, இதுக்காக நாங்க வரல வரல. கோவிந்தா, கோவிந்தாக்குள்ளேயே கோதாவை இருக்கு. இற்றை பறை கொள்வான், அதனால கோவிந்தாவை சொல்லும் போதுவே கோதா ஆண்டாளை சொன்ன அந்த பெருமையும் கிடைத்து விடுகிறது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. அப்ப எதுக்கு வந்தீங்க? எற்றைக்கும் எண்ணைக்கும், நீ இருக்கிற வரை நானும் இருப்பேன். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும், நீ பிறக்கும் போதெல்லாம். அப்ப பிறவி வேண்டுமான்னுட்டு ஒரு கேள்வி வருது. இவங்க வைகுந்தத்துக்கு போயிட்டா எப்படி பிறவு வரும்? அப்படி கிடையாதான் கண்ணா, நீ எப்ப பிறந்தாலும் நாங்களும் கூடவே பிறக்கணும். எதுக்கு பிறக்கணும்? உனக்கு கைங்கரியம் பண்றதுக்காக பிறக்கணும். இற்றை பறைகொள்வான் என்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம். உன் தன்னோடு உற்றோமே யாவோம். உனக்கு எனக்கு உள்ள உறவு சாதாரண உறவு கிடையாது. எனக்கு மற்ற உறவுகள் எல்லாம் எந்த உறவுகளும் கிடையாது. இது பல இடத்துல அதை சொல்லுகின்றார்கள். அதாவது அம்மா பையனை கையை விட்டுட்டா, கோசலாதேவி ராமன் காட்டுக்கு போறேன்னா சொல்லி பார்த்தா, இருந்தாலும் பிரிஞ்சிட்டா இல்லையா? அவளால தக்க வைக்க முடியல ராமனை. அப்போ மனைவி மனைவி என்ன மனைவி சொல்ல கேட்டுதானே ராமனையே இழந்துட்டான் தசரதன். அப்ப மனைவி அவனுக்கு பயன்பட்டாளான்னா பயன்படவில்லை. இந்த உறவுகள் எல்லாம் நமக்கு விட்டு போன உறவுகள். ஆனால் என்றைக்கும் வருகின்ற உறவு என்பதனாலே உற்றோமேயாவும் உனக்கே. அந்த இடத்துல முதல் பாடலில் நாராயணனே, இது திருப்பாவையில ஏகாரங்கள் அதிகம். இந்த ஏகாரங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவமும் அதிகம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், வேறு ஒருவருக்கும் ஆட்செய்ய மாட்டோம். அதாவது இவர்களெல்லாம் பார்த்தீர்களா, அவனை தவிர வேற எதுவும் எங்களுக்கு கதியும் கிடையாது, கைங்கரியத்துக்கு ஆளும் கிடையாது. உனக்கே, என்னையே நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், உனக்கே நான் ஆட்செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அப்படி பண்ணணும்னா இந்த மனுஷ ஜென்மம் எடுத்துட்டோமே, இந்த மனசு ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ ஒரு பேச்சு பேசுறோம், கொஞ்ச நேரம் பேர்த்து வேற பேச்சு பேசுறோமே. இந்த பிராகிருத பூமியிலே திருப்பாவை முடிஞ்ச உடனே வேற விஷயத்துக்கு மனசு போயிடுதே, இது எப்படி பண்றது? அப்புறம் பிள்ளை, அப்புறம் வந்து செல்வம், அப்புறம் வீடு, அப்புறம் வாசல், எத்தனை விஷயங்கள் இருக்கு. இத்தனை விஷயங்களும் நம்ம மனசு போவதே தவிர பகவானிடத்திலே போக மாட்டேங்குதே. அப்ப என்ன பண்றதுங்கிறான். இதை நம்மளால பிடிச்சி இழுக்க முடியல. அப்ப என்ன பண்ணணும்? மற்ற நம் காமங்கள் மாற்று. ரொம்ப அற்புதமான விஷயங்க. காமத்தை, ஆசையை விடவே முடியாது. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் என்று சொன்னாங்க. ஆசை எப்படி அறுக்க முடியும்? அதுதான் வைஷ்ணவ பிலாசபி என்ன சொல்லுது, ஆசையெல்லாம் ஒன்றும் அறுக்க முடியாது, இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு விளையாடுற குழந்தை ஒரு மோசமான ஒரு பொருளை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை பிடுங்குற அந்த குழந்தை ஒத்துக்காது.
உயர்ந்த ஒரு பொருளை தூக்கி மறுபக்கம் போட்டால் அந்த குழந்தை தன்னுடைய பார்வையை இந்த பக்கம் செலுத்தும், அந்த பொருளை மறந்துவிடும். அந்த நேரத்திலே அந்த பொருளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை போல மற்ற பிராகிருதமான விஷயங்களிலே, லோகாயத்தமான விஷயங்களிலே ஆட்பட்டு மனது வீணாக போய்விடுகிறது. அப்ப என்ன பண்ணணும்? பகவான் தன்னுடைய அருள், தன்னுடைய அழகு, தன்னுடைய இத்தியாதிகளை எல்லாம் காட்டி அவனை இப்படி திருப்புகின்றான். அப்படி திருப்புவதுதான் திருப்பாவை. அப்படிப்பட்ட திருப்பாவை ஆண்டாள் பாடி பகவானிடத்திலே கேட்கிறாள், நீதான் மாற்ற வேண்டும், மற்ற நம் காமங்கள் மாற்று. என்ன பண்ணணும்? எந்த இடத்திலே இருக்கக்கூடிய காமத்தை வேறு விஷயங்களிலே நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறோம், அவைகளையெல்லாம் மறக்கடிக்க விட்டு நீ இந்த விஷயத்திலே செலுத்த வேண்டும், அந்த காமங்களை எல்லாம் மாற்ற வேண்டும். அது உன்னாலே தான் முடியும். அது இருக்கின்ற வரை எங்களால வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மற்ற நம் காமங்கள் மாற்றிங்கிறது இதுல உயிர் சொல். அது இருக்காத வரைக்கும் திருப்பாவை கிட்ட நம்ம வரவே முடியாது. மற்ற ஆசைகள் வைத்துக் கொண்டு எப்படி இறைவனே என்று நினைக்க முடியாது. அந்த ஏகாரம் எப்படி வரும்? மற்ற இடத்துல ஏகாரம் இருக்கும்போது இந்த ஏகாரம் செல்வமே, பொருளே, பெண்டிரே, மனைவியே அப்படின்னுட்டு ஏகாரம் இருக்கும்போது இறைவனேன்னுட்டு எப்படி ஏகாரம் வரும்? அப்ப அதெல்லாம் விட்டாதான் இது கிடைக்கும். அதனால அது எங்களால விட முடியல, நீயே டிட்டாச் பண்ணி விட்டுட்டேங்கிறான். நீ எங்களை பந்தத்துல மாட்ட வச்சுட்டே இல்லையா, அந்த பந்தத்தில இருந்து நீ விலக்க வேண்டும். அப்ப பந்தத்தில இருந்து விலக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை பிரபந்தம். அந்த பிரபந்தம் தான் இந்த திருப்பாவை. அந்த திருப்பாவையிலே தான் இவள் இந்த கோரிக்கையை வைக்கிறாள், மற்ற நம் காமங்கள் மாற்று. இதுதான் இதுல அற்புதமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு திருப்பாவை இது திருமந்திர அர்த்தத்தை சொல்லுகின்றது. நீ என்று சொல்வதனாலே, உன் என்று சொல்வதனாலே ஓம்காரத்தினுடைய அகாரத்தை சொல்லுகின்றது. உனக்கே அப்படிங்கிற ஏகாரத்தினாலே உகாரத்தை சொல்லுகின்றது. நாம் நாம் என்னட்டு வருது இல்லையா, அந்த தன்மை தொடராலே மகாரத்தை சொல்லுகிறது. உன் தனக்கே உற்றோமேயாவும் உன் தனக்கே ஆட்செய்வோம். அதுல இருக்கக்கூடியது என்ன பண்ணோம்? உனக்கே ஆவோம் என்று சொல்லும் போது நார அயனங்கள், நாமெல்லாம் அவனை சேர்ந்தவர்கள் என்கிற விஷயம் கிடைத்து விடுகிறது. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் என்று சொல்றாயிலே, விடாம அவனுக்கு தொண்டு செய்வோம் என்னட்டு அதுல இருக்கிற ஆய பதம் அந்த சதுர்த்தியினாலே அந்த கைங்கரியத்தை சொல்லுகிறது. நாராயணாய என்னட்டு வருது இல்லையா, கடைசியில மற்றை நம் என்று சொல்வதனாலே அந்த நம சத்தம் வந்து அதுல வந்துருது. அப்போ ஓம் நாராயண சப்தம், நம சப்தம், இது மூன்றும் வந்ததினாலே இது திருமந்திரத்தினுடைய விவரணத்தை சொல்லுகின்ற ஒரு பாசுரம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். நாளை துவய மந்திரத்தின் விரிவான பலச்சுருதியை சிந்திப்போம்.